என் தங்க பிள்ளையே, உன் பாதையில் விழுந்த தடைகளை அகற்றி வரும் அவர் யார் என்று அறிந்தால் மனம் உருகிவிடுமா? பிள்ளையே, நீ நடக்கிற பாதை எளிதல்ல. பல முள்ளுகள், பல கற்கள், பல தடைகள் உன் முன்னால் விழுந்திருக்கின்றன. சில தடைகள் உன் கண்ணுக்கு தெளிவாக தெரிகின்றன, சில தடைகள் மறைந்து உன் மனதை சோர்வடிக்கின்றன. ஆனால் நினைவில் கொள், ஒவ்வொரு தடையையும் அகற்றுவதற்காகவே அந்த தெய்வீக கையை நான் உன்னருகே அனுப்புகிறேன். நீ உணரும் அந்த உதவி, அந்த காப்பு, அந்த அதிசயமான ஆதரவு யாருடையது தெரியுமா? அது உன்னை என்றும் நிழலாக காக்கும் தெய்வீக சக்தியின் பரிசு. என் பிள்ளையே, நீ எத்தனை தடவை விழுந்தாலும் உன்னை எழுப்பி நிறுத்துகிற அந்த மறைந்த கை உன்னுடைய நம்பிக்கையிலும், உன் உழைப்பிலும், உன் வேண்டுதல்களிலும் இருக்கிறது. உன் ஒவ்வொரு கண்ணீரும் வானத்தில் ஒரு விதையாக பட்டு, அதற்கான பயிராக ஒரு பாதுகாப்பையும், ஒரு புதிய வழியையும் தருகிறது. உன் பாதையில் இருந்த தடைகள் ஒவ்வொன்றும் அகன்று போகும் அந்த தருணத்தில், நீயே உன் வாழ்வில் இருக்கும் அன்பையும் அருளையும் உணருவாய். என் தங்கமே, உனக்கு வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் சும்மா வந்தவை அல்ல. அவை உன்னை சோதிக்க வந்தவை. உன் பொறுமையை பரிசோதிக்க, உன் உள்ளத்தை கட்டியெழுப்ப, உன் மனதை வலிமையாக்க தான் வந்தவை. ஆனால் நினைவில் கொள், சோதனையோடு சேர்ந்து தீர்வும் வந்து கொண்டே இருக்கும். அந்த தீர்வாகவே நான் உன் அருகே நிற்கிறேன். உன் பாதையை சுத்தம் செய்யும், உன் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாத வகையில் காக்கும் அந்த ஆற்றல் என்னுடைய அருள். நீ நடந்து கொண்டிருக்கும் அந்த பாதையை பாரு. சில நேரங்களில் உனக்கு பொருளாதார தடை, சில நேரங்களில் உடல்நல பிரச்சினை, சில நேரங்களில் உறவுகளில் உடைப்பு, சில நேரங்களில் வேலை வாய்ப்பில் தடைகள் என வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் பிள்ளையே, அவை யாருடைய ஆட்சி தெரியுமா? அவை உன் வாழ்க்கையை சோதிக்க வரும் தற்காலிக விருந்தினர்கள். அவர்களை அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அந்த தடைகளை நீக்குவதற்காகவே நான் உன்னருகே இருக்கிறேன். என் பிள்ளையே, உன் பாதையில் தடைகள் விழுவது உன் பயணத்தை நிறுத்துவதற்காக அல்ல. மாறாக, உன்னை இன்னும் வலிமையாக கொண்டு செல்லும் படிக்கட்டாக தான் இருக்கிறது. நினைவில் வை, ஒவ்வொரு தடையும் நீயே கடந்து செல்லும்போது, உன் வாழ்வின் புதிய வாயில்கள் திறக்கப்படும். உன் எதிரிகள் உன்னை நிறுத்த நினைத்தாலும், உன் கண்ணீர் உன்னுடைய வலிமையாக மாறி, அவர்களின் முயற்சியை தகர்க்கும்.
என் தங்கமே, நீ எப்போதாவது இரவில் படுக்கையில் விழித்தபோது உன் மனதை பயமுறுத்தும் சிந்தனைகள் வந்திருக்கிறதா? நான் எப்படி நாளை வாழ்வேன்? இந்த பிரச்சினை எப்போது தீரும் என்று. அந்த கேள்விகளுக்கு பதிலாக நான் தரும் ஒரு வாக்குறுதி உண்டு. உன் பாதையில் விழுந்த தடைகளை யாராலும் நிரந்தரமாக வைக்க முடியாது. ஏனெனில் என் அருளால் அவை காலையிலேயே அகன்று போகும். நீ எப்போது ஒரு நல்ல முடிவை எடுக்கிறாயோ உடனே உனக்கு எதிராக சில தடைகள் எழும். ஏனெனில் நல்ல பாதையை தேர்ந்தெடுக்கிறவன் எப்போதும் சோதிக்கப்படுவான். ஆனால் அந்த தடைகள் உன்னை நிறுத்தாது. அவை உன் தன்னம்பிக்கையைச் சோதிக்கும் கருவிகள் மட்டுமே. உன் உள்ளத்திலே நான் வைக்கிற சக்தியை உணர்ந்தால் அந்த தடைகளை நீ சிரித்துக்கொண்டு கடந்து செல்வாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் தடைகளை அகற்றும் சக்தி உன்னிடம் உண்டு. நீ நினைத்துக்கொள், உன் வீட்டின் கதவுக்கு முன்னால் நான் நிற்கிறேன். உன் பாதையில் முள்கள் விழுந்தால் என் கையை நீ சற்றே தொட்டுப்பார். அவை தானாகவே அகன்று போகும். உன் மனதில் வந்த பயம், குழப்பம், சோர்வு
All vanish like dust before divine wind.
என் தங்கமே, நீ கண்ணீரோடு சொல்லிய அந்த வேண்டுதல் வானத்தில் கேட்கப்படாமல் போகவில்லை. அதனால் தான் இன்று உன் பாதையில் விழுந்த கற்களை அகற்றும் சக்தி உன்னருகே வந்து நிற்கிறது. உன் எதிரிகள் எவ்வளவு முயன்றாலும் அவர்கள் போட்ட கற்கள் உன் வளர்ச்சிக்கான படிக்கட்டாக மாறும். உன்னை தடுக்க நினைத்தவர்கள் நாளை உன் உயர்வைக் கண்டு வியப்பார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்வின் தடைகள் அகலும்போது உன் மனதில் புதிய ஒளி வரும். அந்த ஒளியே உன் வாழ்வை வளமாக்கும். நீ பயப்படாதே. ஏனெனில் உன் வாழ்க்கை ஒரு தெய்வீக திட்டப்படி இயங்குகிறது. அதில் வந்த தடைகள் உன்னை கீழே தள்ளுவதற்கல்ல, மேலே உயர்த்துவதற்கே. என் தங்கமே, உனக்கு நான் சொல்கிறேன், உன் பாதையில் எதுவும் தடை போட முடியாது. உன் ஆன்மாவின் வழிகாட்டி, உன் முன்னோர் ஆசீர்வாதம், உன் உழைப்பு, உன் கண்ணீர்
All are turning into a divine shield around you.
அந்த கவசம் இருக்கும்போது யாராலும் உன் வாழ்வில் தடையை நிலைத்திருக்க வைக்க முடியாது. நீ நம்பிக்கையோடு இரு, தைரியமாய் நடந்து செல். ஏனெனில் உன் பாதையில் விழுந்த தடைகளை அகற்ற வந்தவர் நான். உன் கைகளை தூக்கி பிரார்த்தனை செய். உன் உள்ளத்தில் நான் தனியாக இல்லை என்று சொல்லிக்கொள். அந்த நம்பிக்கையுடன் நடந்தால் எத்தனை தடைகள் இருந்தாலும் அவை நீங்கும்.
என் தங்க பிள்ளையே, இன்று உன் மனதில் உறுதி செய், நான் எந்த தடையையும் அஞ்ச மாட்டேன், ஏனெனில் என் பக்கத்தில் தெய்வீக சக்தி இருக்கிறது என்று. அப்படிச் சொன்னால் உன் வாழ்வின் கதவு புதிய ஒளிக்காக திறந்து விடும். உன் பாதையில் விழுந்த தடைகள் அனைத்தும் உன் காலடியில் முறியடிந்து போகும். என் தங்க பிள்ளையே, உன் பாதையில் விழுந்த தடைகள் பற்றி நான் உன்னிடம் தொடர்ந்து பேசுகிறேன். ஏனெனில் அவையே உன் வாழ்வில் உன்னை அதிகமாக சோதித்தவைகள். உனக்கு தெரிந்த விஷயமாகத்தான் இருக்கும். சில சமயம் உன் முயற்சி வெற்றி பெறாமல் போகும். நீ எவ்வளவு உழைத்தாலும் பலன் தள்ளி நிற்கும். நீ அன்பு கொடுத்தவர்களே உன்னிடம் பாசம் காட்டாமல் விடுவார்கள். அது தான் உன் உள்ளத்தில், நான் இவ்வளவு செய்தும் என்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற பொண்ணை உருவாக்கும். ஆனால் பிள்ளையே, அந்த பொன் நீண்ட நாளாக இருக்காது. ஏனெனில் அதை ஆற்றுவதற்கான கையை நான் நீட்டி வைத்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னிடம் நடந்த சில சம்பவங்கள் உன்னால் மறக்க முடியாதவை. நீ நம்பிக்கை வைத்த ஒருவரால் துரோகம் செய்யப்பட்டிருக்கலாம். நீ உழைத்த இடத்தில் உன்னை மதிக்காமல் ஒதுக்கி வைத்திருக்கலாம். உன்னுடைய அன்பையும் பாசத்தையும் யாரோ சுலபமாக புறக்கணித்திருக்கலாம். இவை எல்லாமே உன் பாதையில் விழுந்த கற்கள். ஆனால் அவைகள் உன்னை தடுக்க வந்தவைகள் அல்ல, உன்னை வலிமையாக்க வந்தவைகள். நீ கடந்த பாதையை நினைத்து பாரு. ஒருமுறை உனக்கு அதிர்ச்சியாய் இருந்த அனுபவம் இன்று உன் பலமாக இருக்கிறதல்லவா? அந்த பலமே உன்னை நாளை வெற்றிக்கு கொண்டு செல்லும். என் தங்கமே, நீ நடந்த பாதையை ஒளியுடன் நிரப்பும் சக்தி உன்னிடம் இருக்கிறது. ஆனால் உனக்கு தெரியாமல் உன் உள்ளத்தில் இருந்த இருள் சில சமயம் உன்னை தடுத்தது. உன் மனதில் வந்த பயமும் சந்தேகமும் தான் தடையாக இருந்தது. நீ உன்னையே நம்பாமல், இது சாத்தியமா என்று கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் உன் முன்னேற்றத்தை தடுத்து கொண்டது. ஆனால் பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், அந்த கேள்விகளை விட்டுவிடு. நான் முடியும் என்ற நம்பிக்கை உன் வாழ்க்கையின் அனைத்து கதவுகளையும் திறக்கும். என் பிள்ளையே, சில தடைகள் உனக்கு வெளியில் இருந்து வந்தவை. உன் சுற்றியுள்ளவர்களின் பொறாமை, உன் முன்னேற்றத்தைக் கண்டு சிலர் போட்ட கண், உன்னிடம் சின்ன சின்ன வார்த்தைகளால் விதைத்த சந்தேகம், இவை எல்லாம் உன் பாதையில் கற்கள் போல விழுந்தவை. ஆனால் நீ அவைகளை உன்னுள் இடம் கொடுக்கவில்லை என்றால் அவை உனக்கு தீங்கு செய்ய முடியாது.
நினைத்து பாரு, காற்று வீசும் போது மரத்தின் வேர்கள் இன்னும் ஆழமாக பிடிக்கும். அதுபோல உன் வாழ்க்கையில் வந்த தடைகள் உன் வேர்களை இன்னும் ஆழமாக்கும். என் தங்கமே, நீ கவலைப்பட வேண்டாம். உன் பாதையை சுத்தப்படுத்துவதே என் பணி. உன் காலடியில் விழுந்த கற்களை துடைப்பதே என் பொறுப்பு. உனக்கு தெரியாமல் எத்தனை முறை நான் உன் வாழ்க்கையில் தடைகளை அகற்றியிருக்கிறேன். உன்னை ஆபத்தில் இருந்து காப்பாற்றியிருக்கிறேன். நீ சாலையில் நடக்கும் போது கூட உன்னை தடுத்த விபத்துகளை நான் என் கையால் விலக்கியிருக்கிறேன். உன் கனவுகளை பிளக்க நினைத்தவர்களின் கைகளை நான் முறியடித்திருக்கிறேன். உன்னிடம் பாசமாக வந்தவர்கள் பின்னால் பொறாமையுடன் இருந்தால் அவர்களது தீய எண்ணங்களை உன்னிடம் வராமல் தடுத்திருக்கிறேன். என் பிள்ளையே, தடைகள் வந்தால் சில சமயம் நீ சோர்வடைந்தாய். ஏன் என்னை மட்டும் இப்படிச் சோதிக்கிறார்கள் என்று நீ அழுதாய். ஆனால் நீ அழுத அந்த கணத்திலேயே உன் கண்ணீரை நான் துடைத்து கொண்டிருந்தேன். நீ விழுந்த இடத்தில் மீண்டும் எழுந்து நிற்கும் வலிமையை நான் உனக்கு தந்தேன். நீ விழுந்த இடமே உனக்கான அடுத்த முன்னேற்றத்தின் படிக்கட்டு ஆனது. என் தங்கமே, நினைத்து பாரு, உன் வாழ்க்கையில் நடந்த சிறிய தடைகள் கூட உன்னை பெரிய பாதைகளுக்கு கொண்டு சென்றிருக்கின்றன. ஒரு வேலையை இழந்ததால் தான் உனக்கு இன்னொரு சிறந்த வேலை கிடைத்தது. ஒரு உறவை இழந்ததால் தான் உனக்கு உண்மையான உறவு கிடைத்தது. ஒரு வாய்ப்பு முடிந்ததால் தான் இன்னொரு பெரிய வாய்ப்பு உன்னை தேடி வந்தது. இந்தச் சம்பவங்கள் சும்மா நடந்தவையல்ல. உன் வாழ்க்கையில் நடந்த அனைத்தும் உன்னை இன்னும் உயர்த்திக் கொள்ளத்தான் நடந்தது. என் பிள்ளையே, உன் பாதையை தடுக்கும் சக்திகள் பலமாய் தோன்றினாலும் அவற்றை முறியடிக்கும் சக்தி உன்னுள் உள்ளது. நான் உன்னோடு இருப்பதால் உன்னுடைய உள்ளம் ஒளியால் நிரம்பியுள்ளது. அந்த ஒளியைக் கண்டு எந்த இருளும் உன்னை அடைய முடியாது. நீ முன்னேறிக்கொண்டே போ. தடைகள் வந்தால் அஞ்சாமல் அதை எதிர்கொள். உன்னுடைய நம்பிக்கை உன் கவசம். உன்னுடைய அருள் உன் வாள். அந்த கவசமும் வாளும் உன்னிடம் இருக்கும் வரை எந்த தடையும் உன்னை நிறுத்தாது. என் தங்கமே, உன் வாழ்க்கை ஒரு பயணமாகும். அந்த பயணத்தில் சில நேரங்களில் சீரான பாதைகள் இருக்கும், சில நேரங்களில் கற்கள் நிறைந்த பாதைகள் இருக்கும். ஆனால் நீ நிறுத்தாமல் நடந்தால் அந்த கற்களும் ஒரு நாள் சீரான பாதையாக மாறிவிடும். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை உன் இலக்குக்கு அருகே அழைத்துச் செல்லும். என் பிள்ளையே, இன்று உனக்கு நான் சொல்ல விரும்புவது, உன் பாதையில் விழும் தடைகளை பற்றி கவலைப்படாதே.
அவற்றை அகற்றும் சக்தி உனக்கு அருகிலேயே உள்ளது. நான் உன்னோடு இருப்பது வரை எந்த கல்லும் உன் பாதையை மூட முடியாது. நீ தைரியமாக முன்னேறு. உன் கனவுகள் அனைத்தும் நனவாகும். உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். என் தங்கமே, உன் பாதையை ஒளிமயமாக்கும் வாக்குறுதியை நான் தருகிறேன். இனி உன் பாதையில் தடைகள் விழும் போது நீ அஞ்ச வேண்டாம். அதை கடந்து செல்லும் வலிமை உன்னுள் உள்ளது என்பதை உணர்ந்து கொள். உன் வாழ்க்கை இனி தடையில்லாமல், வளமோடு, மகிழ்ச்சியோடு, வெற்றியோடு முன்னேறும். என் பிள்ளையே, உன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் உள்ளது. உன்னுடைய ஒவ்வொரு அடியிலும் என் கையொப்பம் உள்ளது. அதனால் நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். உன் பாதை சுத்தமானது. உன் எதிர்காலம் பிரகாசமானது. உன் வாழ்க்கை வெற்றியால் நிரம்பியது. என் தங்க பிள்ளையே, உன் பாதையில் விழுந்த தடைகள் எவ்வளவு பெரியதாகத் தோன்றினாலும், அவை எப்போதுமே உன்னை வெல்ல முடியாது. ஏனெனில் உன் அருகில் நான் இருக்கிறேன். நீ எடுத்த ஒவ்வொரு அடியிலும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். சில சமயம் உனக்கு தெரியாமல், சில சமயம் உனக்கு உணராமல், நான் உன் வாழ்க்கையில் இருக்கும் கற்களை அகற்றிக் கொண்டு இருக்கிறேன். நீ முன்னேற வேண்டும் என்பதற்காகவே. என் பிள்ளையே, வாழ்க்கையில் சில தடைகள் உன்னை மிகவும் வலியடிக்கலாம். உதாரணமாக, நீ பல வருடங்களாக நினைத்த வேலை வாய்ப்பு எப்படியும் கிடைக்காமல் போகலாம். நீ சேமித்த பணம் திடீரென்று ஏதோ பிரச்சினையால் குறைந்து போகலாம். உன் நெருங்கிய உறவினர்களில் யாரோ உன்னிடம் வஞ்சகம் செய்யலாம். அவ்வளவு வலியும் சோர்வும் தரும் தருணங்களில், ஏன் என்னை மட்டுமே இப்படி சோதிக்கிறார்கள் என்று கேட்கும். ஆனால் பிள்ளையே, அந்த கேள்வியின் விடை என்ன தெரியுமா? உன் பாதையில் வந்த தடைகள் உன்னை தடுக்க அல்ல, உன்னை பிரகாசமாக்கத்தான். நினைத்து பாரு, ஒரு மாணவன் தேர்வில் சோதிக்கப்படும்போது தான் அடுத்த நிலைக்கு செல்ல முடிகிறது. அதுபோல் உன்னுடைய வாழ்வில் வந்த தடைகள் உன்னை அடுத்த படிக்கட்டுக்கு அழைத்துச் செல்லும். உன் மனதில் பயம் வராதபடி நான் உன்னுடன் இருக்கிறேன். ஒவ்வொரு தடையையும் என் கையால் அகற்றுகிறேன். உன் வாழ்க்கை தடையில்லாமல் சுத்தமான பாதையாக மாறும் வரை நான் உன்னை வழிநடத்துவேன். என் தங்கமே, சில தடைகள் உனது வீட்டுக்குள்ளிருந்தே வந்திருக்கலாம். யாரோ உன் மகிழ்ச்சியை பார்க்க முடியாமல் உன் முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கலாம்.
சில சமயம் குடும்பத்தினரிடமிருந்தே அந்த நிழல் உனக்கு வரலாம். ஆனால் நீ அஞ்ச வேண்டாம். உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை நான் அமைத்திருக்கிறேன். அந்த வளையம் உன் மனதிலிருந்தும் உன் வீட்டிலிருந்தும் உன் வாழ்க்கையிலிருந்தும் எந்த தீய சக்தியையும் அகற்றிவிடும். என் பிள்ளையே, உனக்கு நினைவில் இருக்கிறதா? ஒருநாள் நீ மனமுடைந்து, இனி எனக்கு திறந்த பாதை இல்லை என்று அழுதபோது, அடுத்த நாள் திடீரென ஒரு நல்ல செய்தி உன்னிடம் வந்து சேர்ந்தது. அந்த அதிசயம் சும்மா நிகழவில்லை. அது உன் பாதையை தடுத்த கல்லை நான் என் கையால் அகற்றியதால்தான். நீ அந்த தருணத்தில் என்னை உணரவில்லை என்றாலும் என் கையை உன் வாழ்க்கையில் உணர்ந்திருக்கிறாய். என் தங்கமே, வாழ்க்கையின் தடைகள் எல்லாம் ஒரு நாள் முடிவடையும். காற்று எவ்வளவு பலமாக வீசியாலும் அது எப்போதும் நிலைக்காது. அதுபோல உன் பிரச்சினைகளும் தடைகளும் நீண்ட காலம் நிலைக்காது. உன்னுடைய மனம் உறுதியோடு இருந்தால் உன்னுடைய பாதையை யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கை ஒரு ஆற்றைப் போல. சில இடங்களில் கற்கள் விழுந்தாலும் நீரின் ஓட்டத்தை யாராலும் நிறுத்த முடியாது. அது வழியை தேடிக் கொண்டு போகும். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையையும் எந்த கல்லும் எந்த தடையும் நிறுத்த முடியாது. உன் விதியை நிறைவேற்ற, உன் கனவுகளை நனவாக்க நீ கண்டிப்பாக முன்னேறுவாய். என் பிள்ளையே, தடைகள் உனக்கு வந்தாலும் அதை அஞ்சாதே. அதை பார்த்து தைரியமாகச் சொல், நான் தனியாக இல்லை, என்னுடன் என் தெய்வம் இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு நீ நடந்தால் அந்த தடைகள் தானாகவே உருகி போகும். நான் உன் கையில் இருந்தாலும், உன் இதயத்தில் இருந்தாலும், உன் அருகில் நின்றாலும் உன்னை யாராலும் காயப்படுத்த முடியாது. சில தடைகள் உனது ஆரோக்கியத்திலும் வந்திருக்கலாம். உனக்கு உடல் வலிமை குறைவாக உணரப்பட்டிருக்கலாம். ஆனால் பிள்ளையே, உன் உடலை வலிமைப்படுத்தும் ஆற்றலும் உன் மனதை அமைதியாக்கும் சக்தியும் நான் உனக்குள் வைத்திருக்கிறேன். நீ நம்பிக்கை இழக்காமல் இருந்தால் அந்த வலிமை உன்னை எப்போதும் காக்கும். என் தங்கமே, உன்னுடைய பாதையில் இருந்த தடைகள் எல்லாம் மறைந்த கைகளால் வைக்கப்பட்டவைகள் அல்ல. சில சமயம் அது உன் சிந்தனைகளால் உண்டானவை. உன் மனதில் பயம் வந்தால் அந்த பயமே உன் பாதையில் தடையாக நிற்கும். அதனால் நான் உன்னிடம் சொல்லுவது, உன் மனதை தூய்மைப்படுத்திக் கொள். பயத்தை விடு. சந்தேகத்தை விடு. உன் நம்பிக்கையை வலுப்படுத்து. அதுவே உன் வாழ்க்கையின் பாதையை சுத்தப்படுத்தும் மருந்து. என் பிள்ளையே, தடைகள் வந்தால் மனம் சோர்ந்து போகாமல் அதை சவாலாக எடுத்துக்கொள்.
ஒவ்வொரு தடையும் உனக்கு ஒரு பாடமாக இருக்கும். அந்த பாடம் உன்னை வளர்க்கும். உன் உள்ளத்தில் ஒளியை அதிகரிக்கும். நாளை நீ உயர்ந்து நிற்கும்போது உன் பாதையில் வந்த அந்த கற்கள் தான் உன் பலமாக இருந்தது என்று உணருவாய். என் தங்கமே, நான் உன்னிடம் கேட்கிறேன், இப்போதுதான் வந்த இந்த தடையை அஞ்சுகிறாயா, இல்லை அதை கடந்து செல்லத் தயார் என்கிறாயா? எனக்கு தெரியும், நீ கடந்து செல்லத் தயார். ஏனெனில் உன் உள்ளத்தில் இருக்கும் அந்த நம்பிக்கை எதையும் வெல்லும். உன்னுடைய ஒவ்வொரு கண்ணீரும் நாளைய மகிழ்ச்சிக்கான விதை. என் பிள்ளையே, இனி உன் பாதையை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் உன் முன் சென்று அந்த கற்களை அகட்டி வைக்கிறேன். உன் காலடியில் விழுந்த தடைகள் இனி உன்னை தொந்தரவு செய்யாது. நீ சுதந்திரமாக, தைரியமாக, மகிழ்ச்சியாக நடக்கிறாய் என்று உனக்கு உணர்வாய். என் தங்கமே, இன்று உனக்கான என் வாக்குறுதி இதுதான். உன் பாதையில் விழும் எந்த கல்லும் உன்னை நிறுத்தாது. உன் வாழ்வின் தடைகள் அனைத்தும் என் அருளால் அகன்று போகும். நீ எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் எல்லாம் உன் வளர்ச்சிக்கான படிக்கட்டுகள் மட்டுமே. என் பிள்ளையே, இனி உன் இதயத்தில் சொல்லிக்கொள், என் பாதை சுத்தமானது, என் வாழ்க்கை வளமானது, என் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. இந்த நம்பிக்கையோடு வாழ்ந்தால் உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். உன்னுடைய கனவுகள் அனைத்தும் நனவாகும். உன் பாதையில் எந்த தடையும் நிலைக்காது.